தொடர்ந்து காவலாளி வந்து தாக்கப்பட்டதுக்கு பயங்கரமான விசாரணை ஓடிட்டு இருக்கு. இப்போ ஹைகோர்ட்ல, மதுரை ஹைகோர்ட்ல தாறுமாறா கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த காவலாளியை ஒரு சாதாரண கேஸுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு ஏன் இவ்வளோ கொடூரமா வந்து காவல்துறை வந்து தாக்கியிருக்குன்னு எதிர் சைடு இருந்த வக்கீல் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் 24 பேர் இதே மாதிரி காவலில் வந்து கூட்டிட்டு போய் அவங்க மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்படியே நீடிக்குது. 24 மக்களை கூட்டிட்டு போய் அடிச்சிருக்காங்கன்னா அப்போ காவல்துறைக்கு எந்த அளவுக்கு வந்து அவங்க நினைச்சதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்கன்னு இந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்க சொல்லி நீதிபதி இப்போ கேட்டிருக்காங்க. இவர் என்ன தீவிரவாதியா இல்லை பயங்கரவாதியா, ஏன் இந்த அளவுக்கு வந்து தாக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவர் யாரும் வந்து இதுல இருந்து தப்பிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீதிபதிகள் தகுந்த தண்டனை வழங்குவது உண்மையிலேயே மக்கள் அனைவருக்கும் எடுத்துக்காட்டா இருக்கும். இந்த நீதிபதியை இப்போ வந்து விசாரணைன்ற பேர்ல வந்து கிட்டத்தட்ட நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் அவர்கள் வந்து போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. அவர் அவங்களோட குடும்பத்தை வந்து விசாரிக்கலன்னு சொல்லிட்டு கார்ல போகும்போது தடுத்து நிப்பாட்டி தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு அவங்க ஒய்ஃபும் குடும்பமும் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு வரும் என்று நம்பி இந்த வீடியோ, இந்த கமெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா அதில் கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.